ஹாய்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து ஒரு ஈஸியான ரெசிபி தான், திடீர்னு தோணுச்சு, அதனால வேண்டி இன்னைக்கு இந்த ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி. சரிங்களா? இப்போ என்ன பண்ண போறோம்னா, ரெண்டு கட்டு கொத்தமல்லி வாங்கியிருக்கோம். இன்னும் க்ளீன்லாம் பண்ணவே இல்லை, அப்படியே வாங்கின கொத்தமல்லி தான். இப்போ வந்து இந்த ரெண்டு கட்டில் ஒன்று வந்து கொத்தமல்லி தொக்கு, இன்னொன்று வந்து கொத்தமல்லி துவையல். கொத்தமல்லி துவையலுக்கும் கொத்தமல்லி தொக்குக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, அது வந்து துவையல்னா இன்னைக்கே சாப்பிடணும், தொக்குன்னா எப்போ வேணாலும் எமர்ஜென்சிக்கு நம்ம வெளில போயிட்டு வந்தோடனையோ ஆஃபீஸ் போயிட்டு வந்தோடனையோ ஹாஸ்டலுக்கு போகிற பிள்ளைங்களுக்கோ இல்லை வெளிநாடு வெளிநாட்டுக்கு போகிறவங்களோட வீட்டுக்காரருக்கோ செஞ்சு கொடுக்கலாம். சரிங்களா? இப்போ சிம்பிளான ரெசிபி தான், கொஞ்சம் பொருள் தான் தேவைப்படும். இப்போ வந்து ஒன் ஒரு இதை வந்து கொத்தமல்லி தொக்குக்கு வச்சுக்கலாம், ஒன்று வந்து கொத்தமல்லி துவையலுக்கு வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிடலாம். க்ளீன் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் வேணாம்னு வேண்டியதில்லை, சரியா? அதனால வேண்டி இதை வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ இதை எடுத்துட்டு இதில் ஒன்று ஒன்று நல்லா பில்லுலாம் இருக்குதா என்ன ஏதுன்னு நல்லா பார்த்துட்டு, அதில் இடையில இடையில பழசுலாம் ஒன்று ஒன்று வச்சுருப்பாங்க, அதெல்லாம் எடுத்துட்டு அந்த பழசுலாம் அந்த வதங்கி போனதெல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்கும். அதெல்லாம் இருக்குதா என்னன்னு சுத்தம் பண்ணி எடுத்துட்டு ரொம்ப மொத்தமாக இருக்கிற நரம்பை மட்டும் கட் பண்ணிட்டு இந்த மாதிரி, அதாவது இந்த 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 மாதிரி இந்த ஒன்று ஒன்று இந்த நல்லா பெருசாக இருக்கும், அது ரொம்ப பெருசு பெருசாக இருக்கு பாருங்க இதுல. இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு இந்த லீஃப் மட்டும் உங்களுக்கு கொத்தமல்லி கிடைக்கிறத பொறுத்து, இதே நீங்க நாட்டு கொத்தமல்லியா இருந்தா கடைசி வரைக்கும் போட்டுக்கலாம். இது வந்து ஹைப்ரிட், அதனால வேண்டி இதுல வந்து நம்ம இந்த லீஃப் மட்டும் இவ்வளவு தூரத்தோட இப்படியே கட் பண்ணிட்டு அப்புறம் அதை அப்படியே பொடிசா நறுக்கிடலாம். ஃபர்ஸ்ட் அலசிட்டு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா நறுக்கிட்டு வந்துடலாம். தனித்தனியா ஒரு முறத்துல எடுத்து வச்சுட்டு இந்த அழுகுனதெல்லாம் எடுத்துட்டு அப்புறமா இந்த நரம்பு அப்படியே கட் பண்ணிடலாம். ம் இப்போ உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி, உங்களுக்குன்னு இல்லை எனக்குமே ஆகக்கூடாதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்காக ஃபர்ஸ்ட்டு தொக்கு, அதுக்கு மட்டும் தேவையானதை மட்டும் எடுத்துடலாம். அடுத்து துவையல். துவையல் ரொம்ப ஈஸி தான், தொக்கும் ரொம்ப ஈஸி தான். ஆனால் என்னென்னன்றது ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலான்றதுக்காக ஒரு கட்டு மட்டும் இங்கே அலசி க்ளீன் பண்ணி அரிஞ்சு வச்சுருக்கோம். இப்படி இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுருக்கோம், சரியா? இது பொடிச்சா வேணாலும் அரிஞ்சிக்கலாம், ஏன்னா வதக்கி அரைக்க தானே போகிறோம். ஒரு நாள் இங்கே அப்படியே என்னென்ன பண்ணியிருக்கோம்னு கிட்ட கொண்டு காட்டுறோம். இங்கே பார்த்தா வரமிளகாய், கொஞ்சம் பூண்டு, பெருங்காயம், கடுகு, உளுந்து, வெந்தயம், மிளகாத்தூள், அவ்வளோதான். இன்னும் உப்புலாம் எடுக்கல, எடுத்துக்கலாம் ஒன்று ஒன்றா, ரொம்ப நேரம் ஆயிரும்ட்டு முடியாதுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா கடாய் காயுது. இதுலயே வந்து வெந்தயம், கடுகு, இது என்னன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அவ்வளவுதான். ஒரு இது ரெண்டுமே எடுத்துக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரே அளவுக்கு தான் எடுத்துருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். நீங்க கடுகு ரெண்டு மடங்கும் வெந்தயம் ஒரு மடங்கு கூட போட்டுக்கலாம். ஆஹ் கரண்ட் இல்லை, ஒரே நிமிஷம். ஆனா இது வந்து வறுக்காம ஒன் ஒன்று இது வந்து என்ன சொல்றேன்னா கடுகு ரெண்டு மடங்கும் வெந்தயம் ஒரு பங்கும் போட்டீங்க அப்படின்னா கசப்பு கொஞ்சம் கம்மியா இருக்கும். சில பேருக்கு அந்த வெந்தயம் நிறைய இருந்தா பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. அதனால நீங்க ஒண்ணு ஒண்ணுக்கு ஒண்ணு அப்படின்னு கூட நீங்க போட்டுக்கலாம். ம் இப்ப இது கூடவே இது தனியாவோ இல்லை எடுத்துட்டோ போட்டாலும் சரிதான், அப்படியே போட்டாலும் சரிதான், இந்த வரமிளகாயே சேர்ந்து நான் இதுலயே போட்டு எடுத்துக்கிறேன். வரமிளகாய் விதையை நீக்கி தான் வச்சிருக்கேன். இதையும் அப்படியே சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து ஒன்னா பொடிச்சுக்கலாம். விதையை நீக்கி வச்சிருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு, சொல்றேன். இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஸ்டேஜ்ல இருக்கும்போது நம்ம இதை எடுத்துட்டோம். ஆனா இதை பருகிடக்கூடாது, அது ரொம்ப கவனம். மறுபடி அதே கடாயை எடுத்து வச்சு எண்ணெய் விட்டு, நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். எடுத்து வச்சிருந்த பூண்டு, பூண்டு வந்து உங்களுக்கு ஆப்ஷன் தான், தேவைன்னா வச்சுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. பூண்டு, அப்புறம் கொத்தமல்லி, புளி எல்லாத்தையும் ஒன்று ஒன்றாவே போட்டு நல்லா வதக்கிடலாம். நம்ம எடுத்து வச்சிருந்த இவ்வளோ, இது கண்டிப்பாக ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கே இருக்குது. ஏன்னா புளி நல்லா தாராளமாக தான் இருக்கணும். ஏன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு ப்ரிசர்வேட்டிவும் வேறு. அதனால இந்த ஈரத்தோடயே சேர்ந்த மாதிரி ஈரம் உப்பு எல்லாம் சேர்ந்து அதுலேயே நல்லா வதங்கிடும். நார்லாம் ஒன்று ஒன்று ரொம்ப பார்த்து பார்த்து தான் எடுத்தோம். ஆனாலும் அப்படி இப்படி நார் ஒன்று ஒன்று அங்கே இங்கேயுமா இருக்குது. நார்லாம் இல்லாமல் அப்படியே நல்லா எடுத்துடலாம். உப்பு இது வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. பாருங்க, வதங்கினோடனே எவ்வளோ போட்டிருந்தோம், எத்தனோண்டு ஆயிடுச்சு பாருங்க. அதான் இந்த பக்கம் இப்படி வந்தா நம்ம விதையை எடுத்துட்டு எடுத்தோம். ஆல்ரெடி இது ரொம்ப கொஞ்சமா போயிடும். நீங்க விதையோட போட்டீங்கன்னா இது வெறும் மிளகாயா மட்டும் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லா எஸ் சாந்து கிடைக்கும். ஆனா இதை நீங்க மெ விதையை எடுக்காம போட்டா ரொம்ப காரமா இருக்கும். காரம் ஜாஸ்தியா சில பேர் விரும்ப மாட்டோம்ல, அதனால வேண்டி விதை எடுத்துப்போம். தேவைன்னா இதை பண்ணிக்கோங்க, இல்லைன்னா தேவை மிளகாயை அப்படியே விதை எடுக்காம கூட போட்டுக்கலாம். இங்கே இந்த தண்ணி இந்த தண்ணி இதுல இருக்க தண்ணி, இந்த உப்பு புளி எல்லாம் சேர்ந்து இதுல இருக்க தண்ணி எல்லாம் இந்த பக்கம் நல்லா சுண்டி வந்துட்டு இருக்கு. இதுல அப்படியே நல்லா வதங்கி இருக்கும் எல்லாமே சேர்ந்த மாதிரி.
இப்போ நான் வந்து வீடியோவுக்கு உங்களுக்கு சொல்லி காட்டணுன்றதுக்காக வேண்டி தான் நான் இந்த மெத்தட்ல சொல்லி காட்டுறேன். ஆனா நாங்க வந்து புளி வந்து எப்பயுமே பதப்படுத்தி வச்சிருப்போம். அதை வந்து தனியா ஒரு ப்ராசஸ் இருக்கு. இப்ப இதுல ஒண்ணு ஒண்ணு மண் இருக்கும், இது இப்படியே தான் போகும். ஆனா புளியை வந்து நீங்க பதப்படுத்தி எடுத்து வச்சுட்டீங்கன்னா எப்பயா இருந்தாலும் எந்த தொக்கு பண்ணாலும், ஒரு கம்பெனி, ஒரு ஊறுகாய் கம்பெனி, இந்த மாதிரி எல்லாம் எதுவும் நீங்க பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம் புளியை பதப்படுத்துறது எப்படிங்கிறத தான் கத்துக்கிட்டு அதன்படி தான் கொண்டு வரணும். அதுதான். ஏன்னா நான் நிறைய வாட்டி அதையே சொல்லிட்டு இருக்கேன்ல, அதனால வேண்டி அது ஒரு விளம்பரமா போயிடும் நீங்க நினைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி தான் நான் இதை உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இப்படி சொல்லி காட்டுறேன். ஆனா நாங்க எப்பயுமே வந்து புளியை பதப்படுத்தி வச்சிருக்கோம். அது எந்த நேரமும் அதுக்குன்னே ஒருத்தவங்க இருக்காங்க. அந்த வேலையை எந்த நேரமும் புளி எங்கள்கிட்ட பதப்படுத்தி, ஏன்னா வந்து அது புளி பதப்படுத்தி வச்சுட்டீங்கன்னா புளியோதரை தொக்கு, புளியோதரை குழம்பு, வத்த குழம்பு, இன்னும் நிறைய நிறைய ஊறுகாய், என்னென்ன ஊறுகாய் வேணுமோ எல்லாத்துக்குமே அந்த மாதிரி போட்டுக்கலாம். அதனாலதான் சரியா. இப்ப வந்து இதை அப்படியே இப்படி இதை இப்படி மேலாவே எடுத்துருவோம். இதை இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இதில் கொஞ்சம் நஞ்சம் வேஸ்ட்டாக போயிருன்னு யோசிக்க வேணாம். ஏன்னா நம்ம இது புளியோட தான் போட்டிருக்கோம். சில இடத்துல நம்ம புளி பார்க்க முடியாதுல்ல, அதனால அதில் மண் என்ன எது இருந்துச்சுன்னா அந்த தண்ணியோட சேர்ந்து அதிலே போயிடும். நீங்கள் இப்படியே மேலாவே இதை மட்டும் எடுத்துக்கோங்க. புளி போயிடும், உப்பு போயிடும், அப்புறம் யோசிக்க வேணாம். கண்டிப்பாக நீங்கள் இந்த புளி ப்ராசஸ் பண்ணாமல் நீங்கள் புளியை வந்து பதப்படுத்தாமல் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இதுக்குள்ளே எப்படி நம்மளையும் மீறி மண் இருக்கும். இது இதை தொட்டாலே தெரியுது இதுக்குள்ளே மண் இருக்குன்னு. ஒரே நிமிஷம் நான் காட்டுறேன். இது பாருங்க, ஒரு பாயிண்ட் இதில் உள்ள மண் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு தெரியுது, இந்த பாருங்க, தெரியுதா? ஒரு பாயிண்ட் இதில் மண் இருக்கு. சரியா? இப்போ இதை அப்படியே ஆற விட்டுறலாம். ஆற விட்டு இதை அரைச்சிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க பொருளில் இது வந்து கொஞ்சம் வெந்தயம் ஜாஸ்தி இருக்கு. ஏன்னா நான் உங்களுக்கு அதில் சொல்லியிருக்கிறது ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு கட்டுக்கு ஒரு ஸ்பூன் இருந்தால் போய் போதும். இதில் அதை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கு. அதனால கொஞ்சோண்டு மட்டும் இதில் நாங்கள் எடுத்து கொஞ்சம் மட்டும் குறைச்சிக்கலாம். இது ஒரு நிமிஷம் இது வர்றேன். இப்போ இவ்வளவு நான் வச்சுட்டேன் இல்லை, சரியா? இதே மாதிரி நாங்கள் ரெடி பண்ணி, ஐயோ ரெடி பண்ணி இந்த மாதிரி பொடி பண்ணி எப்பயுமே வச்சுக்குவோம். உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக வேண்டி தான் இதில் எடுத்துருக்கோம். இது இப்போ இப்போ நான் போட்டேன்னா இப்போ எமர்ஜென்சிக்குன்னா இதுல இருந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்குவேன். சரிங்களா? அப்படியே போட்டோம், அப்படியே ஓட்டிடலாம். பாருங்க, அப்படியே ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுப்பா. அப்படி ஒரு வாசம். ஊறுகாய் பொடிக்கு இதுதான் ரொம்ப ஒரு முக்கியம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க, எடுத்து ஆற வச்சிருக்கிறத அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். கூடவே போட்டுடலாம். உங்க வீட்டுல இருக்க வேண்டிய பொருட்கள்ல முக்கியமான பொருள்ல இந்த ஊறுகாய் பொடியும் ஒண்ணு. ஏன்னா இது இதுக்கு மட்டும்தான் நினைச்சுக்காதீங்க. ரசம் வச்சா, சாம்பார் வச்சா எல்லாத்துக்கும் முடிக்கும் போது ஒரு ஸ்பூன் போட்டீங்கன்னா ஜம்முன்னு இருக்கும்.
இப்போ சில நேரம் இது ஓட ஓடல நின்றுச்சு அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்றதுக்காக கொஞ்சமாக இதில் நல்லெண்ணெய் மட்டும் விட்டுக்கிறேன். அப்படியே இதை அப்படியே அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா அரைப்பட்டுருச்சு. இன்னும் குறை குறைன்னு வேணுனாலும் அரைச்சிக்கலாம். ஆனால் நம்ம நைஸாக தான் அரைச்சிருக்கோம். வந்து மறுபடியும் கடாயை வச்சுக்கிறோம். ஈஸியான வேலைன்னு சொன்னீங்க, எவ்வளோ வேலை சொல்கிறீங்க அப்படின்னு யாரோட ஒரு மைண்ட் வைஸ் இருக்கும். ஆனால் என்ன விஷயம்னா இதுதான்ப்பா கஷ்டம். காரணம் என்னென்னா ரொம்ப நாளைக்கு வச்சுக்கணுன்றோம்ல, அதனால தான்.
வந்துச்சுங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா கடாய் காயுது, எண்ணெய் காஞ்சிட்டு கொஞ்சமாக கடுகு கடுகு தாளிப்பு உளுந்து ரெண்டு மூணு. சாப்பாடு அங்கே ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது செவக்கட்டும். அதுக்குள்ளேயே கொஞ்சமாக பெருங்காயம். ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ இந்த நேரத்தில் அடுப்பை கூட ஆஃப் பண்ணிடலாம், ஒரு செகண்ட்லேயே கருகு. பாருங்க, ரெண்டே ரெண்டு வரமிளகா, மிளகாத்தூள் கொஞ்சம், நம்ம எடுத்து வச்சிருந்த இந்த பேஸ்ட். மிளகாத்தூள் போட்டு அடுத்த செகண்டு மிளகாய் ரொம்ப கவனமாக இருக்கணும். மிளகாத்தூள் ஏன் போடுறோம்னா இந்த கலரு, அதுவும் அந்த மிளகாத்தூளுக்கும் இந்த இதெல்லாம் போட்டு நீங்கள் வதக்கி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அடாடாடாடாடா அப்படி இருக்கும். சாப்பாடு செய்யறதை விட அந்த சாப்பாடு செய்யும் போதே அந்த சாப்பாடு செய்யறதை பார்த்தோன்னே அவங்களுக்கு பசி வந்துடணும். என்னமோ நம்ம அம்மா பண்ணிட்டு இருக்காங்க இன்னைக்கு நல்ல சாப்பாடு அப்படின்னு தோணணும். அதுதான் விஷயம். அது அதனாலதான் வந்து வீடியோ ஒரு ப என்ன ஸ்க்ரீன்ல எல்லாம் டிவில எல்லாம் விளம்பரம்லாம் பாருங்க. அந்த விளம்பரம் வந்து என்ன அருமையா அதை வாங்கி சாப்பிடணும்னு தோன்றதே அந்த விளம்பரம் தானே. அதனால நீங்க சமைக்கும் போது அந்த பொருள் வந்து அவ்வளோ அழகா இருக்கணும். நிஜமாலுமே தான் அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வேணும்னா இன்னும் கொஞ்சம் நீங்க எண்ணெய் விட்டுக்கலாம். இது அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. சரியா, ஒரு நிமிஷம். நீங்க இன்னும் வேணும்னா எண்ணெய் விட்டுக்கிறதுனா விட்டுக்கலாம். ஏன்னா இது ப்ரிசர்வேட்டிவ்க்காக வேண்டிதானே நம்ம எண்ணெய்ங்கிறது விட்டுறோமே. அதனால நீங்க இதுல நிறைய நாள் வச்சுக்கிறீங்கன்னா நல்லா எண்ணெய் விட்டு நல்லா சூப்பரா ஜம்முன்னு எடுத்து ஒரு பாக்ஸ்ல போட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சிருங்க. சரியா? இப்போ அவ்வளவுதான். இதை அப்படியே மாத்திடுவோம். மாத்திட்டு அடுத்து இதோ இவ்வளவுதான் தொக்கு. ஆஹ் போதும்ப்பா, இவங்க ஏற்கனவே ரொம்ப பேசிட்டாங்க, இது கற்றுக்கிட்டே போதும் அப்படின்னு தோணுன்னா இப்படியே ஸ்கிப் பண்ணிடுங்க. இந்த துவையல் எப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா இதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு குழப்பக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டிதான் இதை முடிச்சுட்டு அடுத்ததை எடுக்கிறேன். இல்லைன்னா நான் அப்பவே அதையும் ஒரு பக்கம் சொல்லியிருப்பேன். இது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இப்போ என்ன பண்றோம்னா உளுந்து மட்டும் எடுத்துக்கிறோம். தாளிப்பு உளுந்து இவ்வளவு போட்டு ஃபர்ஸ்ட் வறுத்துக்கிறோம். வறுத்துட்டு கடுகு கடுகு சும்மா கடுகு வந்து வாசத்துக்காக போட்டிருக்கோம். ம் இது நல்லா வறுத்து தனியாக எடுத்துருவோம். இது வந்து நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்துருவோம். இது வந்து இது நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு, இது நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் இப்போலேருந்து எடுத்தீங்கன்னா சரியா இருக்கும். ஏன்னா இந்த பாத்திரத்தோட சூட்லேயே சரியா. ஏன்னா அப்புறமா எடுத்தோம்னா நல்லா கழுவிடும். இப்போ இதை நல்லா அப்படியே எடுத்துருவோம். எடுத்து தனியாக மாற்றிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறோம். கொஞ்சமாக விட்டால் போதும். ரொம்ப ரொம்ப ஈஸி. ஏழு எட்டு வரமிளகாய் போட்டுக்கிறோம். வச்ச கொத்தமல்லியோ போட்டுக்கிறோம். இது வந்து இன்னொரு தட்டு கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தால் இதெல்லாம் மறுபடியும் எடுத்துடணும். ஒன்று ஒன்று நம்மளே மீறி வந்திருக்கும். அதெல்லாம் வித விதை அரைக்காது, ஒழுங்கா அரைப்படாது. இதெல்லாம் ரசம் வைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். உப்பு உப்பு இதுலேயே போட்டாலும் சரி, அரைக்க போகும்போது போட்டாலும் சரி தான். இப்போ நான் வந்து டைலரிங் யூனிட்டுப்பா இது. இதுல தான் வந்து இந்த இடத்துல ஒரு ஓரமாக நான் வச்சுட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கேன். மசாலா யூனிட்ல வேலை நடந்துட்டு இருக்கு. இப்போ எதுக்கு இதை சொல்றேன்னா, இதுதான் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சிருக்க எமர்ஜென்சிக்காக ரெடி பண்ணி வச்சிருக்க புளி பேஸ்ட். இது என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா, நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். இப்போ இதை தான் இதில் போட போறோம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி மண் இருக்குல்ல புளியில, அதுக்காக இதை நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ம் நாளே வெந்நீர்ல இந்த புளியை அப்படியே வெந்நீரை கொதிக்க வச்சு போட்டு வச்சிருவோம். மறுநாள் என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அதை வந்து அப்படியே நல்லா வெந்திருக்குமா, அதுக்கப்புறம் மிக்சியில மிக்சிலேயே அப்படியே அரைச்சி அப்புறம் தனியாக நம்ம புளிஞ்சு எடுத்து த மிக்சியில் ஒரு வடிகட்டி வச்சிருப்போம். அந்த வடிகட்டியில எடுத்து நீங்கள் கொஞ்சமானா புளிஞ்சுன்னு சொல்கிறேன், வடிகட்டியில போட்டு மறுபடியும் அதை நல்லா எடுத்தோம்னா அந்த நல்லா நைஸாக வந்துடும். மண்ணெல்லாம் அடியில் தங்கிடும், புளி பேஸ்ட் மட்டும் கிடைக்கும். புளி வேஸ்ட் ஆகாது. எமர்ஜென்சிக்காக வேண்டி, எமர்ஜென்சின்னா டக்குன்னு அப்படியே எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ரெடி பண்ண புளி பேஸ்ட்டு தான் இது. காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க, இப்படி இருக்கும். இது நீங்க இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சு இது அது அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு அதை மறந்துட்டேன் நான். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, நீங்க இந்த புளி பேஸ்ட் ரெடி பண்ணீங்கன்னா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம். ஆனா ரொம்ப நாளைக்கு வச்சுக்கணும், வெளியில வச்சுக்கணும் அப்படின்னா, பிஸ்னஸாக பண்ணணும் அப்படின்னா அதுக்கப்புறம் அதை நீங்க வந்து ஹீட் பண்ணணும். நல்லா ஹீட் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஜாம் மாதிரி வந்துடும். இதோட சர்க்கரையை போட்டு பண்ணாதான் புளி ஜாம். அதை இன்னொரு நாளைக்கு பண் செஞ்சு காட்டுறேன், சரிங்களா? புளி ஜாம்லாம் இப்படிதான் ரெடி பண்றது. அவ்வளவுதான். இது இப்போ இப்போ இதுதான் போட போறோம். இந்த புளி வந்து நம்மளுக்கு தேவை தானே எல்லாத்துக்கும். ஏன்னா அதுலேயே மண் இருந்துச்சுல்ல, அதனால வேண்டி இந்த வாட்டி வந்து நம்ம புளி போடணும் இது துவையலுக்கு. நீங்கள் புளியாக போட்டிங்கன்னா அதே மாதிரி நல்லா இவ்வளோ போட்டுக்குங்க. இது வந்து நம்ம வந்து புளி பேஸ்ட்டாக போட்டுக்கிறோம். இதை அரைக்கும் போது கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள்கிட்ட காட்டுறதுக்காக தான் இது. சரியா? நீங்கள் புளி இங்கே போடணும், அது ரொம்ப முக்கியம். இது நல்லா வதங்கிருச்சு. இதில் நம்ம தண்ணி ஊற்றி தான் எடுத்துக்குவோம், தண்ணி ஊற்றி தான் இதில் அரைப்போம். இது துவையல் தானே, அதனால இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால வேண்டி இது கொஞ்சம் நரம்பு இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, அது ஓடிடும். தொக்கு மாதிரி இருந்துச்சுன்னா தான் அதை அரைக்கிறது கஷ்டம், அந்த மாதிரி யோசிக்கணும். இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது அப்படியே வதங்கிடுச்சு. இதை நல்லா ஆற விட்டுறலாம். இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் பார்க்கலாம். இப்போ இதுக்கு வந்து தேங்காய் துவையல் தானே, அதனால தேங்காய் உங்களுக்கு தேவைன்னா மட்டும் போட்டுக்கோங்க. ஆனால் தேங்காய் போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா இல்லைன்னா இது ரொம்ப பொசுக்குன்னு கொஞ்சமாக இருக்கும். தேங்காய் போட்டால் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு தேங்காய் எடுத்து மிக்சி ஜாரில் ஓட்டிக்கணும். இதை அரைச்சிட்டு அதை அரைச்சோம்னா அது அரைப்படாதுல்ல. அதனால இது திருவி இப்படி கீறி இருக்கிறதுனால தேங்காய் எடுத்து ஓட்டிக்கலாம். இந்த அளவுக்கு அரைப்பட்டிருக்கு. இப்போ ஏன் இது கூடவே சேர்ந்து அடுத்து நம்ம இதையும் சேர்த்து எடுத்து போட்டுடலாம். இதில் தண்ணி இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. காரணம் என்னன்னா இதில் மண் இருக்க போகிறது இல்லைல்ல. அதான் ம் இது அப்படியே எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்படியே போய் அரைச்சிட்டு வந்துடலாம். இதில் தண்ணி ஊற்றுறதுனா ஊற்றிக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்க புளியவும் அது கூடவே போட்டுருவோம். இப்போ மூடி அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி வந்திருக்கு. இப்போ இதுலேயே தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். தண்ணியும் நிறைய ஊற்றிடக்கூடாது, கொஞ்சமாக. இப்போ பார்த்தீங்கன்னா இது இந்த அளவுக்கு அரைப்பட்டிருக்கு. நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுனீங்கன்னா இது வந்து சட்னி மாதிரி ஆயிருக்கும். இதே போதும். இதுதான் துவையல். சாப்பாட்டில் தான் நம்ம பிணைஞ்சு சாப்பிட போகிறோம். சட்னின்னா தண்ணியாக இருக்கும், அது வந்து இட்லி தோசை இதுக்கெல்லாம் தொட்டுக்கிட்டு சாப்பிடுவோம். இது வந்து துவையல். சரியா? இப்போ இந்த இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற இது இது எப்படி எவ்வளோ குறை குறைன்னு இருக்குன்னா இப்படி இருக்குது பார்த்தீங்களா? கொஞ்சம் நைஸாக ஆகாமல் இருக்குது. இப்போ இதை எடுத்து அப்படியே போட்டுடலாம். இது எதுக்கு இப்படி போடுறோம்னா இப்போ கண்டிப்பாக குறை குறைன்னு தான் அரைக்கணும். இப்போ ஒரு வாட்டி உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கூட இருக்கா குறைச்சிருக்கான்னு பார்த்துட்டு கடைசியாக போட்டுக்கிட்டு இதை அரைச்சிடலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து நம்ம வந்து வறுத்து பொடி பண்ணி வச்ச தூள் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக நம்ம எந்த மாதிரி இருக்கணும்னு நினைச்சோமோ அதே மாதிரி ரெடி ஆயிடுச்சு. கரெக்டாக இப்படி தான் இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி குறை குறைன்னு எப்படி இருக்கு பாருங்க. இது ஏன் நம்ம கடைசியாக போடுறோம்னா, நீங்கள் ஃபர்ஸ்டே எல்லாத்தையும் சேர்ந்து ஒன்றா போட்டு வதக்குனீங்கன்னா, ஒன்றா சேர்ந்து வதக்கும் போது என்ன ஆகும்னா, அந்த வதக்கும் போதே அந்த உளுந்துலாம் வெந்துடும். அரையும் போது என்ன ஆகும்னா அது ஒரு மாதிரி எப்படி சொல்றது, அது ஒரு மாதிரி ஆயிடும். வெந்து போய் அரைஞ்சா அதுல வந்து அதுல இருக்க ஒரு பொருள் மாதிரி ஆயிடும். இப்போ இப்படி இது எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்க சாப்பிடும்போது அது வந்து நல்லா அந்த லேசா கடிப்படுற மாதிரி நல்லா கிரன்ச்சியா இருக்கும். சரியா? நிஜமாலுமே உண்மையிலேயே சூப்பரா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. சரியா? இப்ப சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. நம்மளுக்கு வேற கொத்தமல்லி தொக்குன்னா ரொம்ப பிடிக்குமா? வாய் வேற ரெண்டு மூணு வாட்டியா எப்படா சாப்பிடுவோம் சாப்பிடுவோங்கிற மாதிரி இருக்கு. ஒரு வத்தலை வறுத்தரலாம், தொட்டுக்கிறதுக்கு ஏதாவது வேணும்ல.
இந்த பக்கம் எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கு. சாப்பாடு வேற ஆறாது. அப்புறம் ஒரு ஒரு வாட்டி கொதிக்க கொதிக்க சாப்பிட்டு காட்டும்போது ரொம்ப சூடாக இருக்குது. அதனால கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் அட்வான்ஸாக நம்ம கொஞ்சம் ஆற வச்சிடலாம். இந்த துவையலுக்கு துவையலுக்கும் தொக்குக்கும் வந்து வத்தல்னா நல்லாயிருக்கும். அது பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். அது உருளைக்கிழங்கு வத்தல்னா ரொம்ப பிடிக்கும். அதனால வேண்டி வறுத்தரலாம். இதுவும் இதுவும் தெளிவாக வீடியோ போட்டிருக்கேன். நிறைய நிறைய வாட்டி வீடியோ போட்டிருக்கேன் உருளைக்கிழங்கு வத்தல் எப்படி செய்யறதுன்னு. இது வந்து மிதமான தீயில தான் இருக்கணும். உருளைக்கிழங்கு வத்தல் வந்து எப்பயுமே வந்து அனல் வந்து ஜாஸ்தி இருக்கக்கூடாது. நம்மளோட தொக்குல கொஞ்சம் ஊறுகாய், இது துவையல்ல கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தால் போதும். தொக்குலாம் வந்து ரொம்ப கம்மியாக போட்டிங்கனாலே போதும். துவையல் நல்லா போட்டுக்கலாம். தொக்கு கம்மியாக இருந்தால் போதும். ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதான் நம்மளுக்கு கொஞ்சம் அவசரம். சாப்பாடு அதுதான் சொல்றேன், ஆக்க பொறுத்தவரைக்கும் ஆற பொறுக்காதான் அப்படின்னு சில பேர் பழமொழி சொல்லுவாங்க. அது நம்மளை பொறுத்தளவுக்கு கரெக்டாக தான் இருக்கும் போல இருக்கு. ரெண்டு நிமிஷம் கூட வெயிட் பண்ண முடியல. ஃபேனை போடுங்கப்பா. ஆற வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபேனை போடாம ஆற வச்சா எப்படி ஆறு? ஒரு பாயிண்ட் உப்பு பத்தலை. ரொம்ப சிறப்பு துவையல். ஒரு பாயிண்ட் மட்டும் உப்பு பத்தலை. அது நம்ம துவையல் நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும் தொக்கை விட. உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்குப்பா. அதிகமாக அவ்வளோ நல்லா இருக்கும். ம் அவ்வளோதானா? அவ்வளோதாங்கப்பா, அவ்வளோதான்.
தெளிவாக சொல்லியிருக்கேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த தொக்கை வந்து நீங்கள் வந்து பிஸ்னஸ் ஆகிட்டு பண்ணுறவங்களும் பண்ணலாம். துவையல் வந்து ஒரு அழகாக சிம்பிளாக ஒரு கொத்தமல்லி ரசம், கொத்தமல்லி துவையல், இந்த தண்டெல்லாம் போட்டு ரசம் வச்சுட்டு துவையல் அரைச்சிட்டிங்கன்னா ஒரு நாள் மத்தியானம் லஞ்சு அருமையாக போயிடும். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். நல்லா இருந்துச்சு, உபயோகமாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பட்டன் மட்டும் தட்டி விடுங்க, சரிங்களா? வந்து இது குக்கிங் வீடியோ மட்டும்னு நினச்சிடாதீங்க, பிஸ்னஸ் வீடியோவும் தான். நாளைக்கு வந்து டைலரிங் சம்மந்தமாக, அதாவது புதுசாக டைலரிங் தொடங்க போறீங்க அப்படின்னா அதில் நீங்கள் எந்த அளவுக்கு ப்ராஃபிட் எடுக்கலாம். நான் புதுசாக ஆரம்பித்த தொழில் தான் டைலரிங் அப்படிங்கிறது. எங்களுக்கு வந்து மசாலாங்கிறது தான் மெயின் பிஸ்னஸ். ஆனால் நம்மளுக்கு போதுமானதாக சம்பாரிச்சிட்டோம், நம்ம அப்படியே போயிடலாமே அப்படின்னு நினைக்காம அடுத்து இன்னொரு பிஸ்னஸை இன்வெஸ்ட் பண்ணி அதுலேருந்து வர்ற வருமானத்தை யாருக்காவது உதவுற உதவுற மனப்பான்மையோட இருக்கலாமே அப்படிங்கிறதுக்காக நிறைய நிறைய பிளான் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்து இந்த டைலரிங் தொழில் வந்து முதல்ல நான் எப்படி ஆரம்பித்தேன், அதில் எவ்வளோ கஷ்டங்கள் வந்துச்சு அப்படிங்கிறத நாளைக்கு ஒரு வீடியோவாக போடுறதா இருக்கேன். தேவைப்படுறவங்க அதை பார்த்து உங்களுக்கு பயனாக இருக்கும், பார்த்துக்கோங்க, சரிங்களா?